இது மழை அந்த நேரம் எப்படி இருந்தது?
அவனும் கேக்கு கவனமா அப்படிங்க.
ஆ,
இதுக்கெல்லாம் நான் வெளியில வந்த நீ என்னடா பிரட்டி போடும் போல கிடக்கு.
ரோட் ரோட் பழக்கமாயிட்டா? பழக்கம் தானே. ஆ, இன்னும் கூடாது அப்படி. எவ்வளோ தண்ணி நிற்குது?
மறுமுறை உன்னை சந்திப்பேனா, மலர் கண்ணுக்குள்ளே வசிப்பேனா, மழை துளி எங்கே என்று கடல் காட்டுமா, வெட்கமின்றி மண்ணில் அலைவேனா, இறக்கையின்றி விண்ணில் திரிவேனா, உயிர் எங்கே எங்கே என்று உடல் தேடுமா, பதறும் இதயம் தோண்டி எடுத்து சிதறி தேங்காய் போட்டு முடித்து உடைந்த சத்தம் முந்திடும் முன்னே எங்கே சென்றாய் எவ்விடம் சென்றாய், என்னை காணும் போது கண்ணை பார்த்து சொல்ல கண்ணேன் போல நீயும் காதல் கொண்டாயா, நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா, ஜெய் ஜெய் உனக்கு ஜெய் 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 உனக்கு ஜெய் ஜெய், உனை நான் உனை நான் உனை நான் கண்டவுடன் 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 நெஞ்சுக்குள்ளே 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 லட்சம் சிறகுகள் முளைக்குதே.
சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க.
என்னன்னு சொல்றது, நாங்கள் இந்த புயலுக்குள்ளாலையும் மழைக்குள்ளாலையும் உங்களோட நல்ல காலம் உங்களோட வீடு தேடி வரைக்குள்ள உங்களோட தம்பிட்டே உங்களோட பேரை சொல்லி விசாரிக்க வேண்டி வந்துட்டு. அதுல சாணுண்ட வீடு என்ன என்ன பேர், சிந்துண்ட வீடு எது வந்து சாணுண்ட கேட்டு கடைசியா அவரே எங்களை இடைவெளியில ஏத்தி கொண்டு வர்ற நிலைமையாகிட்டுது.
சிந்து சார்.
அந்த அளவு தண்ணி நின்றுருக்குது உள்ள. நல்ல காலம், கடவுளைன்னு தான் சொல்லணும் இன்றைக்கு அவனை. சரி, இன்றைக்கு அப்ப சிந்து உங்களோட பர்த்டேன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனையாவது பர்த்டே?
முப்பது.
முப்பதாவது பர்த்டே. அப்ப ஸ்பெஷல் பர்த்டேன்னு முப்பதாவது பர்த்டேக்கு ஸ்பெஷலா கிஃப்ட் அனுப்பணும் வேண்டி யாரோ இந்த புயலுக்குள்ளேயும் மழைக்குள்ளேயும் உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே சிந்துஷன் அப்படின்னு சொல்லி போட்டு அழகா உங்களுக்கு ஒரு கேக் அனுப்பி இருக்கிறேன். முதல்ல அதை கொடுத்துருவோமா?
சரியா?
சரி, வர்ற வழியிலேயே கொஞ்சம் சரிஞ்சிட்டு போல இருக்கு தண்ணிக்குள்ளால. சரி, வாழ்த்துக்கள்.
சரி, யார் அனுப்பி இருப்பாங்க உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம்? யாரோ ஆல்ரெடி யாரோ ஒரு ஆள் லைன்ல நிக்குது போல இருக்கு. யார் லைன்ல நிக்கிறது?
வைஃப்
வைஃப் லைன்ல நிக்கிறா. வைஃப் எங்க?
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்கிறா. ஓகே, சரி. யார் அப்ப இன்றைக்கு கிஃப்ட் அனுப்பி இருப்பாங்க?
வைஃபா இருக்கும், இல்ல மாமா இருக்கும்.
வைஃபா இருக்கும் அல்லது மாமாவா இருக்கும். சரி, வைஃபை பத்தி கேட்க வேண்டாம், அது வளமையா சொல்ற விஷயம் தான்.
ம்.
வைஃப் தூரம் இருக்கிறாங்கன்னு சொன்னா வைஃப் அனுப்பி இருப்பாங்கன்னு சொல்ற விஷயம் தான். சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம்.
ஆமா,
மாமாண்டா எங்க இருக்கிறாங்க மாமா?
மாமாக்கள் இங்கேயும் இருக்கிறோம், பிரான்ஸ்லயும் இருக்கிறோம்.
இங்கேயும் இருக்கணும், பிரான்ஸ்லயும் இருக்கணும். அவ்வளவு விருப்பமான மாமாக்களா?
இப்போ
சரி, ஓ, இங்க இருக்கிறாங்களா என்ன பேர் அவங்களுக்கு?
இங்கே இருக்கிறண்டா ஜாசன் சங்கர்.
ராசன் சங்கர்.
ஆமா.
சரி, அம்மாட தம்பியாக்கள் அப்படியா?
ஆ, அண்ணா தம்பி.
அம்மாட அண்ணாவும் தம்பியும்.
ஆ,
சரி, வெளிநாட்டுல என்ன
வெளிநாட்டுல இருந்த வைஃபின் அப்பா.
வைஃபின் அப்பாவை தான் மாமான்னு சொல்லப்பட்டிருக்கவ.
ஆமாம், கோடீஸ்வரன்.
என்ன பேர் அவருக்கு? கோடீஸ்வரன். அதால கிஃப்ட் அனுப்பி இருப்பாருன்னு நினைச்சிட்டீங்க போல இருக்கா?
அப்படி இல்லை, அவரும் அனுப்புறவர்.
சரி, விஷ் அவரும் அனுப்புறவர். விஷ் பண்ணிட்டாரோ?
ஓ, விஷ் பண்ணிட்டார்.
சரி, வைஃப் விஷ் பண்ணிட்டாவோ?
ஆமா.
சரி, அப்ப எல்லாரும் விஷ் பண்ணிட்டாங்க. யார்கிட்ட பரிசு வந்திருக்குன்னு சொல்ல போறீங்க? விடிய காலமே, அதுவும் இந்த மழை காலத்துல எங்களையும் வெள்ளனை யாழ்ப்பாணத்துல இருந்து எழுப்பி நீங்க எட்டு மணிக்கு முதல் கொடுக்கணும்னு இருக்கிறாங்க. நாங்க சரியா எட்டு ரெண்டு இப்பவா எட்டு மணிக்கு இங்க ரீச் ஆகிட்டோம்.
ஆமா.
சரி, அப்ப எட்டு மணிக்கு உங்களை பிடிக்கணுமா இல்லைன்னா
இல்லை, எட்டு மணிக்கு முதல் வந்திருப்போம். இந்த இதுக்குள்ளே கொஞ்சம் டிலே
ஆ
ஆ.
ஆயிடுச்சு.
ம்.
என்னன்னு சொல்றது, நீங்க வெளியில போயிடுவீங்களா?
இந்த
ஸோ விடிய காலமே போனா தான் நாளை பிடிக்கலாம் என்றெல்லாம் சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுக்கணுமென்று அனுப்பியிருக்கணும்.
இந்த
இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸ் கையில் இருக்குது.
இந்த
நீங்கள் யாருன்னு சொன்னா பிறகு கொடுப்போம்.
இப்படி அந்த டைம் சொல்றதா இருந்தா வைஃபா இருக்கும்.
டைம் சொல்றதா இருந்தால் ஒய்ஃபா இருக்கும். மாமாக்களுக்கும் தெரியும் தானே, எப்படி பார்த்தாலும்.
மாமாக்களுக்கு தெரியும், இங்க இருக்க செய்ய இல்லை, அது கன்ஃபார்ம் தெரியும்.
இந்தியா இருக்கிறாங்க செய்யல.
ஓ, இல்ல இங்க இருக்கிறார்கள் செய்தா நான் அப்படியே பிடிச்சிருப்பேன்.
ஏன் என்னன்னு சொல்றீங்க? அது கன்ஃபார்மா என்னன்னு சொ என்னன்னு இது சர்ப்ரைஸ் தானே, இது தெரியாத விஷயம் தானே.
யாரால இருந்தாலும் ஒரு ஆளால சின்ன.
க்ளூ வந்து சேர்ந்துருக்கும்.
ஆமா.
சரி, அப்ப யாரா இருக்கு மிஞ்ச இருக்கிறாக்கள் இல்லையேண்டா?
அஹ் அங்க பிரான்ஸ்ல நிக்கிற மாமாவா இருக்கும், இல்லாட்டிக்கு வைஃபா இருக்கும்.
ஒய்ஃபா இருக்கும். சரி, ஒய்ஃப் உங்களுக்கு பர்த்டேக்கு காசு போட்டு விடுறதுன்னு பேக்குக்கு போட இல்லையோ இன்றைக்கு மட்டும்?
இல்ல, அதுவும் டெய்லி தான் போடுறவா.
டெய்லி தான் போடுறவ. அப்ப அவ சொல்ல எல்லாமே இருக்குது. சரி, ஒய்ஃப் விஷ் பண்ணிட்டாங்க தானே?
ம். ஓ, விஷ் பண்ணிட்டேன்.
ஏதாவது அவ கண்டுபிடிச்சிருப்பீங்களே ரெகுலரா கதைக்கிற நீங்கன்னு சொன்னா, இப்படி ஏதாவது செய்யற விஷயம்டா கண்டு.
இல்ல, இப்ப இப்ப ரெண்டு மைக்கை மீட் பண்ணி அடுத்த போல என்ன வச்சிருக்கா போல இருக்கு.
சரி, ஓகே. அப்ப வைஃப் இல்லை, உண்மையிலே இல்லை வைஃப். ஒருவேளை அவரோட கிஃப்ட் இனித்தான் வந்து கொண்டிருக்கோ தெரியா, வேற யார் மூலமாவது.
வைஃப் இல்லை. இந்த மடலை பார்க்க வைஃப் போல தான் இருக்கு.
எந்த மாடலை பார்க்க?
இந்த
ஒரு கதைக்கு இந்த கேக் மாடலை பார்க்க வைஃப் மாதிரி இருக்கா? சரி, ஒரு கதைக்கு இதுல வந்து ஒரு ஹார்ட் ஷேப்போ இல்லைன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, ரெட் கலர்ல ஹார்ட்ஸ் எல்லாம் வச்சு ஹார்டின்ஸ் எல்லாம் வச்சு.
இப்படி டெக்கரேஷன் பண்ணி கேக் எடுக்கணும்னு சொல்லி முதல்ல வைஃப் சொன்னோம்.
ஆ ஓகே, அப்படி அப்படி யோசிக்கிறீங்க நீங்க. நாங்க பொதுவா செய்யற கேக் எல்லாமே இப்படித்தானேப்பா செய்யறாங்க.
இந்த
ஒரு பாய்க்கு பிறந்த நாள் கொண்டு போய் கொடுங்கண்டாங்க, நாங்க சும்மா ப்ளூ கலர்ல போட்டுட்டு வந்தோம்.
அப்படி சொல்லி இருக்க மாட்டேன் ஒரு தடவை.
அப்படி சொல்லி இருக்க மாட்டேன் ஒருத்தரும். சரி பாப்போம். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சைட்ல இருந்து வந்திருக்கிற மாதிரி கிடக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ஆட்கள் அனுப்பியிருந்தாலும் அப்படி இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்கிறாங்களா?
அனுப்பியிருந்தா தெரிய வந்திருக்கும்.
சொல்ல மாட்டாங்களே சர்ப்ரைஸ்ன்றத எப்படி சரி சொல்லாம தானே செய்வாங்க.
அவங்க சப் இப்போ ஃப்ரெண்ட் இருக்கிறத எங்கட மட்டும் இருக்கிறத சின்ன பிள்ளைகளும் இருக்கிறாங்க.
அதுவும் வெளிநாட்டுல
வெளிநாட்டில் ஃப்ரெண்ட் இல்லை எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, இங்க உள்ளூருக்குள்ளேண்டா
இரு இருக்கினம் இருக்கினம் அதில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம் நினைக்கிறேன். இப்போ
இப்ப ஒர்க் பண்ணி கொண்டு இருப்பினம். உங்களோட முப்பதாவது பர்த்டே இண்டிகாமன்னு சொல்லி இது ஒரு ரெண்டு மூணு கிழமைக்கு முதலே இந்த ஆர்டர் வந்துட்டு, மழைக்கு முதலே இந்த ஆர்டர் வந்துட்டு, நாங்க மழையால கொண்டு போறதா இல்லையாண்டு முடிவில்லாம இருந்து எல்லாம் கொஞ்சம் தணிஞ்சிட்டு புயல் எல்லாம் தணிஞ்சிட்டுண்டா பிறகு வலிக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படி இந்த வைஃப் பார்த்தேன் இருக்கு.
அப்படி என்ன ஒய்ஃபா தான் இருக்கும். சரி, ஒய்ஃப்ன்றதே நீங்க அவரோட கதையிலையோ இதுலயோ கண்டுபிடிக்க முடியுமா இருந்திருக்கும் தானே. என்ன லவ் மேரிடா உங்களோட?
ஆ. ம்.
ஆஹ் லவ் மேரிடுண்டா சின்ன ஒரு அசைவையும் கண்டுபிடிக்க கூடியதா தான் இருந்திருக்கும். எப்படியும் அவ செய்யறதையும் நீங்க பிடிபட்டிருப்பா. எப்படியும் செய்யறதுண்டால் ஆஹ் ஆஹ் செய்யறவதான் வளமையா.
அவ அவ செய்வா, அவ செய்கிறவ. ம்.
ஆனா இந்த முறை ஏதாவது பிடிபட்ட மாதிரி இல்லையே.
அப்படி சின்ன குழு ஒன்று கிடச்சிருக்கு பாப்போம்.
என்ன க்ளூ கிடைச்சிருக்கு இப்ப? இப்ப என்ன க்ளூ கிடைச்சிருக்கு?
மைக்கை மீட் பண்ணி கதைச்சவா.
இப்ப மைக்க மியூட் பண்ணிட்டு கதைச்சவா? சரி, அதால சொல்றீங்களா? நான் நினைக்கிறேன் உங்களோட வைஃப் மைக்க மியூட் பண்ணிட்டு கதைச்ச நேரம் ஆஹ் நேரடியா அதுல வந்து என்ன தம்பி, அதுல வந்து யார்கிட்டயாவது கேப்பம் என்று சொல்லி எங்களுக்கு இந்த கிஃப்ட்
ஆ உண்மையிலேயே நாங்கள் நேரடியாக வந்து இவரோட தான் காய்ச்சினாங்க.
நான்
அனுப்பினவங்க வந்து ஆஹ் பூனேரி சந்தி போயிட்டு சுனாமி சந்திக்கு போயிட்டு அவர்கிட்ட பேரை சொல்லி விசாரிச்சாலே காட்டுவாங்கன்னு தான் எங்களுக்கு இந்த இடத்துல இருந்து ஆர்டர் சொன்னவங்க.
நான்
அதுல வந்து காரை நிப்பாட்டி அதுல ஒரு ஆட்டோ தம்பி நிக்கிறார் கேப்பம்னு சொல்லிட்டு கேட்டா அது உங்களோட தம்பியா போயிட்டு கடவுளா பார்த்து ஒரே வழியில அவர்கிட்ட ஆட்டோவிலேயே இங்கால வரையும் வந்துட்டோம். ஆஹ் கார் சந்தியில பார்க் பண்ணிட்டு அந்த வெள்ளத்துக்கு அங்கால பார்க் பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
சாருக்கு சந்திலையா நீங்க பார்க்கணும்.
ஆனா உங்களுடைய இப்படி வைஃப்ன்னு சொன்னா இடமெல்லாம் சரியா சொல்லியிருப்பாங்களா?
ஓ.
ஓ சொல்லியிருப்பான்றீங்க. சரி, நாங்க இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் இருக்கு கொடுப்போம் என்ன, கொடுத்துட்டு யாருன்னு சொல்லி கேட்போம். சரி, உங்களுக்காக முதல் தெரிய தெரியாத கிஃப்டா கொடுப்போம் என்ன. சரி, உங்களுக்காக ரெண்டு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க விட்டுருக்கணும்.
ஆ.
பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கோ? ஒன்றுக்கு ரெண்டு டிஷர்ட்டா எடுத்து கொடுத்துருக்குறாங்க.
பிடிச்சிருக்கு. சரியா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. சரி, அடுத்ததை பார்ப்போமோ. இந்த கிஃப்டை கொடுத்தவங்க வந்து உங்களை நல்லா குழப்பு குழப்புண்டு குழப்பி கொடுக்கட்டாம்னு சொல்லி சொன்னவங்க.
ஆ ஆ.
இதுக்கு மேல உங்களை குழப்பி எல்லாம் கொடுக்க இயலாதுன்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, மேக்சிமம் இதை தரமாட்டேன் பாருங்க.
ம்.
இதை செய்யறதுண்டா ஆர் செய்வினம் உங்களோட மனசுக்கு ஆறுன்னு சொல் வைஃப் தான்.
தான். அது வைஃப் தான். வைஃப் தான்.
அது என்ன இந்த கிஃப்ட் எடுக்கவே இல்லை வெளியே.
கிஃப்ட் என்னன்னு சொல்லட்டா?
ஆ, இது தெரியும் தானே இந்த பாக்ஸ். ஆ
கப்பில் போட்டோ போட்டிருக்கு.
ஆ கப்ல போட்டோ போட்டிருக்கும்.
ஆ, சுடு தண்ணி விட்டா போட்டோ ஆகுது.
ஓ, நீங்க அப்படி நினைச்சிட்டீங்க. ஆனா அப்படி இல்லை. சுடுதண்ணி விட்டா போட்டோ வராது. சரி பாருங்க, நார்மல் நார்மல் மக் தான்.
நார்மலாகவே வருமா? ஆ ஓகே.
யார் இருக்கிறது?
வைஃப் தான்.
ஒய்ஃபும் நீங்களும். இந்த போட்டோஸ் எல்லாம் இங்க ஃபேஸ்புக்ல இருக்கு போலயாமே.
ஆமா. ம், இல்ல இது வைஃப் தான் போட்டிருக்கா.
ஒய்ஃப் தான் போட்டு விட்டுருக்குறா அப்படியா?
ஆமா.
சரி, இதுக்கு மேல நாங்க மறைக்க தேவையில்லை. இதுக்கு மேல நாங்க மறைக்கவும் மேலாது. என்னன்னு சொல்றது, ஒரு பத்து நிமிஷமா உங்களை கொஞ்சம் குழப்பி பார்த்தோம். ஆனா இப்படியெல்லாம் செய்யறதுண்டா என்னுடைய காதல் மனைவி தான் அன்பா சொல்ற கணவரை இன்னைக்கு நாங்க கஷ்டப்படுத்த வேணாம். சரி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று உயிருக்கென்று சொல்லி உங்களுடைய மனைவி உங்களுக்காக அன்போட ஒரு மூன்று நாலு கிழமையா யோசிச்சு இப்படியெல்லாம் செய்யணுமென்றெல்லாம் ஆசையா செஞ்சிருக்கிறாங்க. சரி, உடனே அவரோட கதைக்க போறீங்க போல இருக்கு, கதைங்க.
இல்ல இல்ல.
சரி, ஆறுதலா கதைக்க போறீங்களா?
ஆமா.
சரி, அப்ப உங்களுடைய மனைவி வந்து தன்னுடைய அன்பு வார்த்தைகளை வந்து உங்களுக்கு சொல்லணுமென்று ஒரு சின்ன கவிதை கொண்டு எழுதி அனுப்பி இருக்கிறாங்க, உங்களுக்கு டெடிகேட் பண்ண சொல்லி. அதையும் வாசிச்சிடுறேன்.
ம்.
உன்னை சேர்ந்த நாள் முதல் கவலை நான் அறியேன், காரணம் நீ அறிவாயோ. கைகோர்த்து நடக்கையில் காதலனாய், தோளில் சாய்ந்து அழுகையில் தோழனாய், தாங்கி பிடிக்கையில் தாயாய், தட்டி கொடுக்கையில் தந்தையாய் நீ இருக்க கவலை எனக்கில்லை. என் உயிரான கணவனுக்கு உயிரெழுத்தில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று சொல்லி அன்போட உங்களோட வைஃப் இந்த கிஃப்ட் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஹாப்பியா?
கேப்பி.
என்ன லைட்டா கண் கலங்குற மாதிரி கிடக்கே. சரி, என்ன மிஸ் பண்றீங்களா அவங்கள?
பாரண்டு வா பெரிய இல்ல. இந்த
அதுக்கு கார்டெல்லாம் இருக்குதாங்க வந்து போகக்கூடிய?
ஓ சிட்டிசன் வந்து போறவா.
ஓகே, சரி
இந்த பேக்கால லீவ் கொடுக்குது. அப்போ மூன்றாம் மாசம் தான் வருவா.
சரி, Okay okay.
அவாண்ட பர்த்டேக்கு வருவா.
அப்ப அது உங்களுக்கு இன்னும் ஹாப்பியா இருக்கும் அவரோட பர்த்டேக்கு வர்றது.
ஆமா.
சரி, தூர தூர இருக்கிற அந்த அன்பு வந்து என்னன்னு சொல்றது, சரியான கஷ்டமா தான் இருக்கும் மிஸ் பண்றோம்னு சொல்லி.
அதான் ஓகே.
ஆனா அவட மனசு முழுக்க இங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்க உடம்பு மட்டும்தான் இருக்கும், மனசு முழுக்க இங்கேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா.
அப்படித்தான் எங்கடையும்
அவட மட்டும் இல்ல, எங்கடையும் அப்படித்தான் இருக்கா. சரி, வாழ்த்துக்கள். எப்பவுமே இணை பிரியாமல் அன்போடு இதை விட கூட கூட உங்களுடைய அன்பு போய்க்கொண்டே இருக்க வேணும். எங்களுடைய லவ் சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Welcome.
எதிர்பார்த்தீங்களா இப்படி இன்னைக்கு வைஃப் கிட்ட இருந்து விடிய காலமே கிஃப்ட் வருமென்று?
எப்ப எப்படியும் கிஃப்ட் வருமென்று தெரியும், எப்படி வருமென்று தெரியாது.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
சரி, நாங்களும் இந்த என்னன்னு சொல்றோம், மழை வெள்ளத்துக்குள்ளால ஆட்டோவும் சரிஞ்சிருவான்னு பயத்துல வீட்டுக்குள்ள வந்து சேர்ந்துருக்கிறோம். அவ்வளவு தூரம் அவ ஆசையா போங்கோ போங்கோ, அங்க ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, கவனமா போங்கோன்னு சொல்லி எங்களையும் அனுப்பினவ. ஆஹ் உங்கள இருக்கிற பிரியத்தால உங்களுக்கு ஒரு சந்தோஷம் மட்டும் விடிய காலமே கொடுக்கணும், ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி செஞ்சிருக்கிறாங்க. ஆஹ் நாங்க இப்ப உங்களுடைய மனைவி சார்பாக ஒரு பிறந்தநாள் பாட்டு ஒன்று படிச்சு இந்த கேக்கை இப்ப வெட்ட போறீங்களா அல்லது பின்னேரம் வெட்ட போறீங்களா? எல்லாரோடையும் சேர்ந்து ஃபேமிலி மெம்பர்ஸோட சேர்ந்து.
கொஞ்சம் லேட் ஆகட்டும்.
சரி, கொஞ்சம் லேட் ஆகட்டுங்க. ஆஹ் நாங்க இப்போ உங்களுக்காக பிறந்த நாள் பாட்டு படிச்சு விஷ் பண்ணி போட்டு வெளிக்கிறோம். நீங்க ஆறுதலா பிறகு வெளிக்கிட்டு வடிவா எல்லாரோடையும் சேர்ந்து கட் பண்ணுங்க. சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sindhushan, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இங்க எனக்கு மெசேஜ் வருது, அவரை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுங்கன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவ உங்களை என்னன்னு சொல்ற, தூரம் இருக்கிற ஆளுக்கு தான் தெரியும், உங்களுக்கும் அதே வலி இருக்கும். உங்க வலிகள் எல்லாம் தூரங்கள் எல்லாம் மிக சீக்கிரமே ஆஹ் அவ்வளவு அன்பாக மாறும்.
ஆமா.
வேண்டாம், அந்த தூரம் தான் இன்னும் இன்னும் காதலை அதிகரிக்கும் என்று சொல்லுவாங்க. ஸோ லிவைதா, அப்படியா பேர்?
இல்லையா?
லிவைதா சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொண்டு போயிட்டு வரோம்.
டீ குடிச்சிட்டு Tea குடிச்சிட்டு போவோம்.
Thank you.